சுந்தரவன காடு ரொம்ப அழகான காடு. அந்த காட்டில் ஒரு முனிவர் தவம் இருந்தார். அவர் தவம் இருக்கும்போது அவருக்கு மேலே நிறைய பறவைகள் பறந்துக்கிட்டு இருந்துச்சு. அதில் ஒரு பறவை அவர் மேலே எச்சமிட்டுருச்சு. முனிவருக்கு கடுமையான கோபம் வந்துச்சு. வந்த கோபத்தில் அந்த பறவையை எரிச்சிட்டாரு. அங்கேருந்து நேராக நடந்த முனிவர் ஒரு கிராமத்துக்கு போனார். அந்த கிராமத்தில் ஒரு வீட்டு வாசலில் நின்று யாசகம் கேட்டார். ஏன்னா அவர் பிச்சை எடுத்து சாப்பிடணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட நினச்சிருக்காரு. அப்படி கேட்குறப்போ அந்த வீட்டில் இருக்க அம்மா சீக்கிரம் வராமல் மெதுவாக வந்தாங்க. ஏன் இவ்வளோ லேட்டாக வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கடுமையான கோபம். அந்த அம்மாவை எரிக்கலான்னு பார்த்தாரு. அந்த அம்மாவை கூப்பிட்டுட்டே இருந்தார். கொஞ்ச நேரம் பொறுங்க, என்னோட கணவர் மிகவும் உடம்பு சரியில்லாமல் இருக்கார், அவருக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், கொஞ்ச நேரம் காத்திருங்க, உங்களுக்கு நான் உணவு கொண்டு வரேன்னு சொன்னா. மெதுவாக உணவு கொண்டு வந்து அவருக்கு கொடுத்தா. அவருக்கு கடுமையான கோபம், நம்மளை இந்த அம்மா நிற்க வச்சிருச்சேன்னு சொல்லிட்டு உடனே கொக்கை எரிச்ச மாதிரி இந்த அம்மாவை எரிச்சிடலான்னு பார்த்தாரு. என்ன இந்த அம்மா எரியலை அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. உடனே அந்த அம்மா கேட்குறாங்க, என்ன முனிவரே, காட்டுக்குள்ளே கொக்கை எரிக்கலான்னு பார்க்குறீங்களா? நான் ஒன்றும் கொக்கு இல்லை எரிஞ்சு போகிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே முனிவர் திகச்சு போயிடுறாரு. காட்டுக்குள்ளே நம்ம ஒரு கொக்கை எரிச்ச விஷயம் வீட்டில் இருந்த இந்த பெண்மணிக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? நீ யாரம்மா? காட்டில் நான் கொக்கை எரிச்ச விஷயம் உனக்கு எப்படிம்மா தெரிஞ்சிச்சு? என்னை மன்னிச்சிரு தாயே அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த பொண்ணு சொல்கிறாங்க, தவம் மட்டுமே கடவுள் அடையிற வழி இல்லை முனிவர், பொறுமையும் அவசியம் முனிவரே. நான் குடும்ப வாழ்க்கையில் இருந்தாலும் இடைவிடாத கடவுளையும் நினச்சிக்கிட்டு என் கணவருக்கும் எல்லா வித பணிவிடையும் செய்கிறேன். அதுவே என்னோட தவ வலிமை. அந்த பெண்ணோட பேச்சை கேட்ட முனிவர் பொறுமையே பெரிய தவம்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. தன்னோட வாழ்க்கையில் அதிலிருந்து கோவத்தை விட்டுட்டு முக்தி அடைஞ்சாரு அந்த முனிவரும். அதே மாதிரி நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில் உள்ள எல்லா கோபத்தையும் விட்டுட்டு எல்லாரோடையும் அன்பாக இருப்போம். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.